அறிவிப்பு செய்யணும், அவர்கள் அறிவிப்பு செய்வதை நாம் கட்டாயப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்கு அவங்க வந்து நிதிநிலை அறிக்கை சப்மிட் பண்றாங்களோ அன்றைக்கு மதியம் நாம் மாநில ஒருங்கிணைப்பாளர் கூட்டத்தை கூட்டுறது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருந்தோம். என்ன இவர்கள் நாம் நிதிநிலை அறிவிக்கை கொடுத்தவனையும் மதியம் ஒரு பெரிய அளவு போராட்டத்துக்கு திட்டமிடுவார்களோ என்று பயந்த இந்த அரசு திரும்பவும் மாநில ஒருங்கிணைப்பாளர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைச்சாங்க. அப்பையும் மாண்புமிகு அமைச்சர் ஏ வ வேலு அவர் தான் பேசினாரு. பேசிட்டு எங்களுக்கே தெரியாத ஒரு தகவலை சொன்னாரு. நான் இப்ப உங்க எல்லாத்தையும் முதலமைச்சர் கூட்டிட்டு போறேன், நீங்க முதலமைச்சருக்கு எதுவும் பேச வேண்டாம், நானே உங்கள் சங்க தலைவர்களில் ஒருவரை போல் இருந்து உங்களுடைய கோரிக்கை முழுவதையுமே முதலமைச்சரிடம் சொல்லிட்டேன், அதனால சும்மா ஒரு பார்த்து thanks மட்டும் சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவர்கிட்ட சரின்னு சொல்லிட்டு திரும்ப முதலமைச்சர்களை பார்த்து நம்முடைய கோரிக்கையை எல்லாம் தெளிவாக எடுத்துரைத்தோம். அது கடைசியா நாம் போன அந்த மூன்றாவது டீம்ல இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தோழர்களும் நாமும் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தால் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று நீங்க பேசிய ஒரு வீடியோவை ஒவ்வொருவரும் போட்டு காமித்து கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே தயவு செய்து நீங்கள் பழைய பென்ஷன் திட்டத்தை நடைபெறக்கூடிய இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரிலே அறிவிக்க வேண்டும் என்று சொன்னார். அவரு வழக்கம் போல எல்லாத்துக்கும் தலையை அமைச்சிட்டு ஒரு நமட்டு சிரிப்பு மட்டும் சிரிச்சார். ஏதாவது ஒன்று அறிவிப்பு வரும் சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனால் தமிழகத்திலே இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் கோபம் கொந்தளிக்க வரக்கூடிய பழைய பென்ஷன் திட்டம் சம்பந்தமாக எந்த அறிவிப்பும் பட்ஜெட்ல வரல. ஸ்டாண்டர்ட் சம்பந்தப்பட்ட ஒரு எந்த விதமான ஒரு நுண்ணிகழ்வும் இல்லாத ஒரு அறிவிப்பை அறிவிச்சாங்க. எனவே அன்றைக்கு மதியம் கூடிய ஜாக்டோஜியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் கூட்டம் அடுத்த பத்து நாள்ல ஒரு உண்ணாவிரதத்தை அறிவிச்சோம். ஜாக்டோஜியோனுடைய இந்த சமீபத்திய பத்து ஆண்டுகால வரலாற்றிலே ஞாயிற்றுக்கிழமை ஒரு போராட்டத்தை அறிவித்ததாக வரலாறே இல்லை. அதுவே உண்ணாவிரத போராட்டம் ஞாயிற்றுக்கிழமை அறிவித்தோம். தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் ஆயிரத்திற்கும் அதிகமான நம்முடைய தோழர்கள் வெகுண்டெழுந்து அந்த உண்ணாவிரத போராட்டத்தை வெற்றிகரமாக மாற்றினார்கள். திரும்பவும் பிப்ரவரி மார்ச் சமீபத்தில் ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி கூடிய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டம், ஆசிரியர்களுக்கு இந்த நேரத்தில் பள்ளி கல்லூரிகள் இல்லாம இருந்தா கூட பரவாயில்ல, பள்ளி கல்லூரிகள் இல்லாம இருந்தா கூட பரவாயில்ல, இந்த விடுமுறை காலத்திலையும் நாம் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்து இன்றைக்கு இந்த மாவட்ட தலைநகரிலே பேரணியாக நடத்த வேண்டியது ஆர்ப்பாட்டமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அடுத்து மே இருபத்தி நாலாம் தேதி வேலை நிறுத்த ஆயத்த மாநாடுகளை வெற்றிகரமாக மாவட்ட தலைநகர்கள் நடத்த வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜூன் ஜூலை மாதங்களிலே ஒரு நாள் வேலை நிறுத்தம், காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை நோக்கி நாம் செல்ல இருக்கிறோம். மாண்புமிகு முதல்வர்களே, உங்களுக்கு நெருக்கடி வந்த நேரத்திலெல்லாம் நாங்கள் உங்களோடு இருந்தோம். இந்த ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு கூட்டாண்மை தத்துவத்துக்கு எதிராக செயல்படும் போது நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், உங்களோடு இருந்தோம், இருந்து கொண்டிருக்கிறோம். பிஎம்சி திட்டத்தை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழக அரசுக்கு அந்த கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுப்போம் என்று ஒன்றிய அரசு சொன்ன பொழுது அதை எதிர்த்து jactoGeo பத்திரிகை செய்தி வெளியிட்டது. மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய ஆசிரியர் சங்கங்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினோம். இன்றைக்கு நாங்கள் எல்லாம் உங்களுடன் இருக்கும்போது நீங்கள் எங்களோடு இல்லை என்கிற வருத்தம் இருக்கிறது. நிச்சயமாக கடைசி கட்ட நம்பிக்கையாக நீங்கள் பழைய பென்ஷன் திட்டத்தை அறிவிப்பீர்கள் என்று வெகுவாக நம்புகிறோம். அதுவும் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரிலேயே அறிவிப்பீர்கள் என்று நம்புகிறோம். அப்படி இல்லை என்றால் இந்த அரசை தூக்கிவிடுவதற்குண்டான ஏற்பாடுகளோடு ஒரு நாள் வேலைநிறுத்தம் உள்ளிட்ட காலவரையற்ற வேலை நிறுத்தத்திற்கு jactoGeo நிச்சயமாக திட்டமிடும். போராட்டம் வெற்றியடையும். நாங்கள் மாற்றி முடிவுக்க வேண்டிய அவசியத்தை நீங்கள் உருவாக்கி விடாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு பேசுவதற்கு வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி தோழர்களே.